ஸ்ரீ வரலட்சுமி விரத கதை. கையில் பூவும் அட்சதையும் வைத்துக் கொள்ளுங்கள். நைமசாரண்ய கஷேத்திரத்தில் தவம் செய்து கொண்டிருக்கும் சௌனகாதி மகாரிஷிகளை பார்த்து சூதமகா முனிவர் சொல்லுகிறார். ஓ முனி சிரேஷ்டர்களே, ஸ்திரீகளுக்கு சர்வ சௌபாக்கியத்தையும் கொடுக்கும்படியான உத்தம விரதம் ஒன்று உண்டு. அதை பரமேஸ்வரன் பார்வதிக்கு சொன்னார். நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்கள் என்று கூறினார். கைலாச பர்வதத்தில் வஜ்ர வைடூரிய மணிகணங்களால் இழைக்கப்பட்ட சிங்காசனத்தில் வீற்றிருந்த பரமேஸ்வரனை பார்வதி தேவி நமஸ்கரித்து, ஓ தேவா, ஸ்திரீகள் எந்த விரதத்தை செய்தால் எப்படி செய்தால் புத்திர பௌத்ராதி சகல சம்பத்துண்டாகி சுகம் அடைவார்களோ அந்த விரதத்தை கூறுங்கள் என்று கேட்டார். அதற்கு பரமேஸ்வரன், ஓ பார்வதியே, வரலட்சுமி விரதம் என்று ஒரு விரதம் உண்டு. அந்த விரதம் ஆவணி மாதம் பூர்வ பக்ஷம் அல்லது சுக்கில பக்ஷ பருவத்திற்கு முன்னே வரும் வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டும் என்றார். ஓ காத்யாயினி, இந்த வரலட்சுமி விரதத்தை விபரமாய் சொல்கின்றேன் கேள் என்றார். மகத தேசத்தில் குண்டினபுரம் என்று ஓர் பட்டணம் உண்டு. அப்பட்டணமானது பொன்மயமான கோபுரங்களாலும் மெத்தை மேடைகளாலும் மதில்களாலும் மிக அலங்காரமாய் இருந்தது. அப்பட்டினத்தில் சாருமதி என்னும் பெயர் கொண்ட ஒரு பிராமண ஸ்திரீ இருந்தாள். அப்பெண்மணி மிக பதிவிரதை. கணவனையே தெய்வமாக நினைத்து உதய காலத்தில் எழுந்து கணவரை நமஸ்கரித்து பாதம் பணிந்து பிரதர்ஷனம் செய்து பின் கடவுளுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து மாமனார் மாமியாருக்கு தகுந்த பணிவிடைகள் செய்துவிட்டு வீட்டு வேலைகள் செய்ய தொடங்குவாள். பெரியோர்களிடத்தில் பக்தியுடனும் பணிவுடனும் நடந்து கொள்வாள். இப்படி கற்புடன் இருந்த சாருமதி மேல் மகாலட்சுமிக்கு மிக கருணை உண்டாகி ஒரு நாள் இரவு சாருமதியின் கனவில் வரலட்சுமி தேவி தோன்றி, ஓ சாருமதி, உன்னிடத்தில் எனக்கு கிருபை உண்டாகி உனக்கு அனுகிரகிக்க பிரத்யட்சமானேன். ஆவணி மாதம் பூர்வபக்ஷ பருவத்திற்கு முன்னதாக வரும் வெள்ளிக்கிழமையில் என்னை பூஜித்தால் உன் கோரிக்கைகளை பூர்த்தி செய்கிறேன் என்று சொல்ல, உடனே சாருமதி தன் கனவிலேயே லட்சுமி தேவியை வலம் வந்து நமஸ்கரித்து சோஸ்திரம் செய்தாள். நமஸ்தே சர்வலோகானாம் ஜனன்யை புண்ணியமூர்த்தியே சரண்யே த்ரிஜகத்வந்தியே விஷ்ணு வக்ஷஸ்தலாலயே என்று அநேக விதமாய் சோஸ்திரம் செய்து உங்களுடைய கடாட்சத்தினால் மக்களுக்கு சகல சம்பத்துக்களும் வித்தைகளும் உண்டாகும் என்பதில் சந்தேகமில்லை. என்னுடைய பூர்வ புண்ணியத்தால் உங்களுடைய தரிசனம் கிடைக்கப் பெற்றேன் என்று மிக சந்தோஷத்துடன் சாருமதி கூறினாள். மகாலட்சுமி மிகவும் சந்தோஷம் உண்டாகி சாருமதிக்கு வெகு வரங்கள் அளித்து பிறகு அந்தர் தியானம் அடைந்தாள்.
சாருமதி உடனே கண் விழித்து வீட்டின் நான்கு புறமும் சுற்றி பார்த்து வரலட்சுமி தேவியை காணாமல், ஓஹோ, நான் கனவு கண்டேன் என்று அறிந்து பார்த்த சொப்பனத்தை கணவர், மாமி, மாமனார் மற்றும் எல்லோரிடமும் சொன்னாள். இந்த கனவு மிக உத்தமமானது என்று சொல்லி ஆவணி மாதம் வந்தவுடன் மகாலட்சுமி சொன்ன நாளில் சாருமதி வீட்டில் எல்லோரும் வீட்டை மெழுகி சுத்தப்படுத்தி காலையில் இருந்து மாலை வரை விரதம் இருந்து மண்டபம் ஏற்படுத்தி அங்கே ஒரு ஆசனம் போட்டு அவ்விடத்தில் கோலங்கள் இட்டு ஒரு தேங்காயுடன் கலசம் அலங்கரித்து வரலட்சுமி தேவியை அந்த கலசத்தில் ஆவாகனம் செய்து பக்தியுடனும் பணிவுடனும் சாயங்காலத்தில் எல்லா ஸ்திரீகளும் அந்த வரலட்சுமி தேவியை தியானித்து சொல்கிறார்கள். பத்மாசனே பத்மகரே சர்வலோகைக பூஜிதே நாராயண பிரிய தேவி சுப்ரீதா பவ சர்வதா என்று கூறி மற்றும் ஷோட உபச்சார பூஜைகள் செய்து ஒன்பது இழைகளும் முடிகளும் உள்ள நோன்பு கயிறு என்னும் தோரத்தை வலது கையில் கட்டிக்கொண்டு வரலட்சுமி தேவிக்கு பலவிதமான பலகார தினிசுகள் நிவேதனம் செய்து கற்பூர தீபாரதனை செய்து பிரதக்ஷ நமஸ்காரம் செய்ய ஆரம்பித்தார்கள். ஒரு தரம் வலம் சுற்றி வந்தவுடனே அந்த ஸ்திரீகளுடைய கால்களில் கல் கல் என்று ஓசை உண்டானது. எல்லோரும் தங்கள் கால்களை பார்த்து கொள்ள கெஜ்ஜை முதலிய ஆபரணங்கள் உண்டாகியிருக்க கண்டு சந்தோஷம் அடைந்தார்கள். இரண்டாவது பிரதட்சணம் செய்ய அவருடைய கைகளில் தளதளவென்று பிரகாசிக்கும்படியான நவரத்தின வளையல்கள், கங்கணம் மற்றும் ஆபரணங்கள் ஜொலித்தன. மூன்றாவது பிரதட்சணம் செய்ய அந்த ஸ்திரீகளுடைய சரீரம் முழுவதும் ஆபரணங்களால் நிறைந்து அவர்கள் வீடுகளெல்லாம் செல்வம் கொழித்து ரத கஜ துர பதாதி வாகனங்களுடன் அந்த ஸ்திரீகளை அழைத்துச் செல்ல வந்தனர். அப்போது சாருமதி முதலிய ஸ்திரீகளுக்கு சாஸ்திர முறைப்படி இவர்கள் கையால் பூஜை செய்து வைத்த பிராமணருக்கு சந்தன குங்கும அட்சதைகளால் பூஜித்து சுவாமிக்கு நிவேதனம் செய்த பலகாரங்களையும் தட்சணை தாம்பூலம் கொடுத்து நமஸ்கரித்து அந்தணரின் ஆசீர்வாதத்தை பெற்றனர். வரலட்சுமி தேவிக்கு நிவேதித்த பட்சணங்களை தங்கள் சுற்றத்தாருடன் புசித்து தங்களை அழைத்து போக வந்திருந்த வாகனங்களில் ஏறிக்கொண்டு தங்கள் தங்கள் வீட்டை அடைந்தனர். எல்லோருடைய இல்லத்திலும் சாருமதி தேவியால் அல்லவா இப்பாக்கியத்தை நாம் பெற்றோம் என்று எல்லோரும் சாருமதியை மிகவும் புகழ்ந்து பேசினார்கள். சாருமதி தேவி கனவில் வரலட்சுமி தேவி தோன்றியது அவள் செய்த பாக்கியம் அல்லவா என்றும் அதனாலேயே நாம் செல்வங்களை அடைந்தோம் என்றும் மனதார போற்றினார்கள். அது முதல் சாருமதி முதலிய ஸ்திரீகள் எல்லாம் இந்த வரலட்சுமி விரதம் ஒவ்வொரு ஆண்டும் செய்து புத்திர பௌத்திர விருத்தியாய் சகல சம்பத்துக்களுடனும் வாழ்ந்திருந்தார்கள். ஆகையால் ஓ பார்வதி, இவ்வுத்தம விரதத்தை அனைவரும் செய்யலாம். அப்படி செய்கிறவர்கள் சகல சம்பத்துண்டாகி சுகமாய் இருப்பார்கள். இக்கதையை கேட்கிறவர்களும் படிக்கிறவர்களும் விரதம் பூர்த்தி செய்கிறவர்களும் வரலட்சுமி தேவி கடாட்சம் கிடைக்கப்பெற்று சகல காரிய சித்தி அடைந்து பிறகு நற்கதி அடைவார்கள். சுபம். கையில் உள்ள அட்சதையை சுவாமியிடம் சமர்ப்பிக்கவும்.